தர்மபுரினா எல்லாத்துக்கும் நம்பர் ஒன் தர்மபுரி தான் நம்முடைய மாவட்டத்தில் என் தலைமையிலே இங்கே ஆர்ப்பாட்டம் கடைசி எச்சரிக்கை மாவட்ட நிர்வாகமே உடனடியாக இந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள் இல்லையேன் இப்படிதான்

கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கோபமோ அதே கோபம் எனக்கும் தான் இருக்கு இந்தியாவுக்கு சுதந்திரமாகி எழுபது ஆண்டுகள் ஆகின்றன எழுபது ஆண்டுகள் ஆன பிறகும் இன்று குடிப்பதற்கு தண்ணீருக்கு நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் வெட்டக்கேடு அவமானம் இதெல்லாம் ஆண்டு திமுக அண்ணா திமுக ஆட்சி செய்தும் இந்த நிலை நமக்கு இருக்கிறது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இருக்கின்ற மாவட்ட ஆட்சியரை பாட்டாளி மக்கள் கட்சியின் அத்துணை நிர்வாகிகளும் சந்தித்து இன்னும் இரண்டு மாதத்தில் தருமபுரி மாவட்டத்தில் கடுமையாக வறட்சி வர இருக்கிறது குடிநீர் பற்றாக்குறை வர இருக்கிறது அதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என்னுடைய கடிதத்தை இங்கு இருக்கின்ற மாவட்ட ஆட்சியாளரிடம் கொடுத்தோம் கிடையாது எந்த பிரயோஜனமும் கிடையாது வழக்கம் போல் இங்கே தர்மபுரி மட்டும் தமிழ்நாட்டிற்கு வாட்டர் பட்ஜெட் தேவைப்படுகிறது அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் பருவமழை எப்படி இருக்கும் என்றெல்லாம் ஆய்வு எடுக்க வேண்டும் ஆனால் எதையுமே செய்யாத இங்க ஆட்சியாளர் மட்டுமல்ல தமிழக அரசு அதனாலதான் நீங்க இவ்வளவு வெயில் உங்க குழந்தை குட்டியினோட நீங்க வந்திருக்கீங்க நிச்சயமா இதுக்கு ஒரு தீர்வு வரும் ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு என்ன தெரியல தருமபுரி மாவட்டத்தில் எட்நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மழை ஆண்டுதோறும் பெய்கிறது தமிழ்நாட்டிற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மழை பெய்கிறது இந்த மாவட்டத்தில் பெய்கின்ற மழை அத்தனையும் ஒரு பக்கம் காவிரி ஆற்றில் கலக்கிறது மற்றொரு பக்கம் தென்பெண்ணை ஆற்றிலே கலக்கிறது ஆனால் இங்கே பெய்கின்ற மழை இங்கிருக்கின்ற மக்களுக்கு போய் சேருவது கிடையாது போன வாரம் கிருஷ்ணகிரி மலையிலே மழை பெய்துள்ள ஒரு ஆள் தண்ணி ஒரு ஆள் அவ்வளவு சின்னத்துல இருந்து நம்ம தேக்கி வச்சிருந்தோம்னா இந்த மாவட்டத்தினுடைய குடிநீர் பிரச்சனை கிட்டத்தட்ட பத்தாள் பிரச்சனை இத பல முறை நான் சொல்லியிருக்கிறேன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்று குமார் செட்டி ஏரிக்கு மேல் பகுதியிலே கடுமையான அங்கே ஒரே நாளில் மழை கிளவுட் பர்ஸ் சொல்லுவாங்க பெய்து அந்த குமார் செட்டி ஏரி உடைந்தது அதை நான் பார்வையிட்டு நான் அன்று நான் சொன்னேன் குமார் செட்டி ஏரியிலிருந்து தண்ணீர் மாரண்டள்ளி அங்கே தாண்டி மாரண்டள்ளி தடுப்பணையை தாண்டி அங்கே கலக்கிறது அதிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தடுப்பணை வெறும் மூணு கோடி ரூபாய் தான் செலவாகும் அந்த தடுப்பணை கட்டி அந்த தண்ணீர் எல்லாம் தும்பலள்ளி அணைக்கு திருப்பி விட்டுருந்தாங்கன்னா தும்பலி அணையில தண்ணி வந்ததுன்னா இன்னைக்கு இந்த குடிநீர் பிரச்சனை தருமபுரி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறாரு அதே போன்று ஐம்பது ஆண்டு காலம் திட்டம் எண்ணெய் ரோல் புதூர் தும்பலி திட்டம் அது ஐம்பது ஆண்டு கால திட்டம் இல்ல தென் பண்ணை ஆற்றிலே எண்ணெய் ரோல் புதூர்ல வலது கால்வாயில இருந்து ஐம்பத்து ரெண்டு கிலோமீட்டர் கும்பலாளி அணைக்கு தண்ணீர் கொண்டு வந்தால் கிட்டத்தட்ட இந்த பகுதி முழுவதும் நிலத்தடி நீர் உயரும் கிணறுகளில் தண்ணீர் இருக்கும் ஏரிகளில் தண்ணீர் இருக்கும் ஆனால் இதையெல்லாம் தவற தவற தவறவிட்ட அரசாங்கம் மெத்தனம் இதை நாம் வன்மையாக நாம் கண்டிக்கின்றோம் நூற்றி ஒரு மோசமான ஒரு பருவமழை பொய்த்ததை பார்த்தது கிடையாது மிக மோசமான ஒரு சூழல் தர்மபுரி கிடையாது விவசாயம் கிடையாது வேளாண்மை எதுவுமே ஒரு சூழலில் மூன்று லட்சம் இளைஞர்கள் வெளி மாநிலம் வெளி மாவட்டங்களுக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் தொழில் கிடையாது அதை விட மோசம் இப்ப குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை ஆட்சியாளர்களே இது வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த நிலை நீடித்தால் அடுத்தது இதைவிட கடுமையான நாங்கள் போராட்டம் நாங்கள் காரணம் இது வாழ்வாதார பிரச்சனை பிரச்சனை இது குடிநீர் குடிநீர் தான் ஒரு மனிதனுக்கு அடித்தளம் அப்படிப்பட்ட அந்த குடிநீர் குடிக்காது குடிக்காது ஒரு அரசாங்கம் அரசாங்கம் வெக்கக்கேடு அவமானம் வெக்கக்கேடு மக்களுக்கு குடிக்கதற்கு தண்ணீர் கிடையாது என்றால் இதெல்லாம் ஒரு அரசாங்கம் இது ஒரு ஆட்சியா

இதெல்லாம் பிறகுதான் இங்கு அறிவித்தார்கள் ஆனால் அந்த திட்டம் செலவு இரண்டாயிரம் கோடி ரூபாய் பாருங்கள் கோடி ரூபாய் அங்கே செலவழித்து குடிப்பதற்கு தண்ணீர் வருவது கிடையாது தண்ணீர் இல்லை ஒரு பக்கம் கர்நாடகாவிலே அங்கே தண்ணீர் விட அங்கே மறுக்கின்றான் மத்திய அரசு மெத்தனம் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று எத்தனையோ முறை போராட்டம் நான் நாடாளுமன்றத்தில் பல முறை பேசினேன் பிரதமரை சந்தித்தேன் சந்தித்தேன் போதும் நாங்கள் இனி நாங்கள் பொறுக்க மாட்டோம் மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் இங்கிருக்கின்ற மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் விலங்குகளுக்கும் குடிப்பதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கிடையாது ஒரு சொட்டு தண்ணீர் கிடையாது அதனால் இனியும் தாமதிக்காமல் இருக்கின்ற மாவட்ட நிர்வாகம் மக்களுக்கு அன்றாடம் தண்ணீர் வழங்குவதற்கு திட்டமிடுங்கள் திட்டமிடுங்கள் அங்கே லாரியிலோ அல்லது நீங்கள் தண்ணீர் ஆக வேண்டும் எவ்வளவு கோடி செலவானாலும் அது தப்பு கிடையாது காரணம் இது குடிநீர் பிரச்சனை இது குடிநீர் பிரச்சனை இதே போன்றுதான் தர்மபுரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த நீர் பாசு திட்டம் திட்டம் பஞ்சவள்ளி அணை திட்டம் இது நிறைவேற்றப்படவில்லை ஜன் கோம்பை திட்டம் வாணியார் திட்டம் கொப்பையார் வள்ளி மதுரை அணை திட்டம் திட்டம் ஜெகநாதன் கோம்பை திட்டம் நிறைவேற்றினால் தருமபுரி மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை காலங்காலத்துக்கு வராது இந்த திட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா வெறும் கோடி ரூபாய் செலவாகும் வெறும் கோடி இந்த செலவு பண்ண துப்புல

அதனால அந்த எல்லைக்கு சந்திக்க நேரிடும் ஆக இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்களை மக்களுக்கு தண்ணீர் கொடுங்கள் இங்கே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நிலுவையில் உள்ள அந்த பத்து நீர் பாசு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து இனி வரும் காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் இது பெரிய பணம் கிடையாது இருநூறு கோடி ரூபாய் பெரிய பணம் கிடையாது இந்த திட்டம் பத்து திட்டத்தை நீங்கள் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் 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 என்று உங்களை உங்களுக்கு அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் அது மட்டுமில்ல கடந்த இரண்டு வாரத்திலே தர்மபுரியிலே இரண்டு விவசாயிகள் பாலக்கோடு பகுதியில் மாரண்டலி பகுதியிலே இருந்திருக்கின்றார்கள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே ஒரு விவசாயி தற்கொலை செய்தாலே அது அரசாங்கத்திற்கு அவமானம் கேட்கதல்ல வெட்கப்பட வேண்டுமா ஆனால் இதுவரை தமிழ்நாட்டிலே முந்நூறு விவசாயிகள் தற்கொலை செய்துக்கின்றாள் அதுல இங்கே இரண்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றாள் நோக்கமெல்லாம் வறட்சி இருக்கிறது இந்த மாநிலத்தை வறட்சி மாநிலத்தை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் அடுத்தது இங்கே ஒரு ஏக்கர் நெல் பயிர் செய்த விவசாயிகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும்

வேண்டும் நூறு நாள் விளையாட்டு நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்த வேண்டும் இதெல்லாம் கோரிக்கை